ஆக வந்தானே வீரப்பன் தேவ.
அடப்பாடா, குடி ஒண்ணு பத்தாவது கோயிலுக்கு தான் போட. உண்மையான சாமி
ஆக பொக்கரித்து நடித்து விட்டது. வெகு கூடாதி புகழ்
அவர் அக்கடித்து பற்கடித்து கூறி
என் இளவி கைகள் ரெண்டும் சொல்லிக்க.
தண்ணி கொடுங்கப்பா. என்ன கேட்கலாம்? சம்மதமானு கேளுங்க. என்ன சம்மதமானு கேட்கலாம்.
ஐயா,
தண்ணி வராது.
கீரை
உன்னுடைய பாதாரந்த கமலங்களுக்கு அருகாமல் இருந்து யாவர் செய்யக்கூடிய அதிக வணக்கம்.
சேவகா அட வந்தடி பணி நின்ற சேவகா, நீ வந்திருப்பாய் அவனாகும் வாசகா. அட எந்த இரு பாதம் அதை சொந்தமாய் பணிந்ததாலும், அட எந்த இரு பாதம் அதை சொந்தமாய் பணிந்ததாலும் வாயுவா எப்ப வாயுவா. சேவகா, என்னை யார் என்று தெரிந்து பாதத்திலே பணிந்தபடியா யாது ஒரு குறையும் இல்லாமல் எப்பொழுதும் என்னை விட்டு இணைபிரியாமல் சுக சேமத்தோடு வாழும்படி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக வரக்கூடிய எல்லை காக்கும் தெய்வமாக அமர்ந்து சக்தி
ஆமா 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 ஆமா
ஐயா எல்லாம் உக்காருங்க, மேல முன்னாடி உக்காருங்க.
ஒன்று சமயம் 16 மந்தையிலே அமர்ந்து மாடு என்றுகளுக்கும் மாநில மக்களுக்கும் யாது ஒரு குறையும் இல்லாமல் பாதுகாத்து வந்த மகமாரி அம்மனுடைய அருளை பெற்று மட்டுமில்லான அரிகர சுதன் ஐயனாரப்பன் பூரணி பொற்கலை சமேதரர் அவருடைய ஆசீர்வாதம் பெற்று இன்று குல தெய்வமாக கும்பிட்டு பக்தர்கள் அனைவரும் நேருக்கு நேராக இந்த வீரையனை பார்க்க வேண்டும் என்று ஆவலாக காத்திருக்கின்றாரே.
ஆமா ஆமாம் ஆமாம் என்று ஆமாம்
இந்த மதுரையின் அதிபதி மதுர வீர சுவாமி பொம்மியின் நல்லையம்மன் ஆசீர்வாதம் பெற்று நீ வாழ்குவாய் வாழ்குவாய் என்ற ஆசீர்வாதம் ஐயனை வேண்டி நான் பிரார்த்தனை செய்கிறேன்.
பத்து உன் சித்தம் என் பாக்கியம்.
போனால் போகட்டும். 4 வேதம், 6 சாஸ்திரம், 11 புராணம், 64 புராணம், 96 தத்துவம், 108 ஆகமம், 1008 போதனம்,
நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், ஆமாம், மணித்தார் பொருத்தார், ஆமாம், புராணம்,
மணிமுத்தானம், பூர்விகானம், விஷ்ணு புராணம், சத்திய புராணம் இவைகளெல்லாம் நன்கு கற்றுணர்ந்த நல்ல குலத்திலே பிறந்த சான்றோர் அமர்ந்தருளிய தேவ உலகத்திலே கூடிய இந்திரனுடைய சபைக்கு ஒப்பான சபை.
ஆமாம், பிறந்த, ஆமாம் ஆமாம், தேவ சபை கொப்பாகிய,
மேக உலகத்திலே இருக்கக்கூடிய வருணனும் நம்மோடு வாதாடி கொண்டிருக்கின்றார்.
ஆமாம்
அப்படி இருந்தாலும் லட்சுமி கடாட்சம் இருந்திருக்கின்றது.
ஆமாம்
இந்த சபையில் நான் வந்தனே, நான் யார் ஆளு?
ஆமாம், விளக்கமாக விவரமாக சபைக்கு தெளிவாக
சேவகா, கற்றது கருத்தளவு, கல்லாதது உத்த களமடந்தை.
உலகளவு என்ன ஓதுகிறார். இந்த ஒரு தொழில நான் தான் வராத.
கடல் இருக்கின்றது, கடலுக்கு கரை உண்டு.
ஆமா,
ஆமா
இந்த கல்வி இருக்குதா, கரை இருக்குதா?
ஆமா, இல்ல இல்ல, ஆமா
அறிவு இருந்தா, திறமை இருந்தா, அறிவும் திறமை இருந்தாலும்
எவ்வளவு எவ்வளவு நாள்
ஆமா
கூட பொறுமை இருக்க வேண்டும்.
ஆமா ஆமாங்க,
இருந்தா எவ்வளவு வேண்டுமானால் பதித்துக் கொண்டே செல்லலாம்.
செல்லலாம்.
இவ்வளவுதான் என்று தடை கிடையாது.
ஆமா
அதை போல கற்றவருக்கு தான் தெரியுமா பெற்றவருக்கு தான் தெரியுமா?
ஆமா, கல்வியின் வருத்தம், பிள்ளையின் வருத்தம், ஏத்தத்தின் வருத்தம்.
இறைத்தவருக்கு தான் தெரியுமா? ஏத்தத்தின் வருத்தம். ஏற்கனவே முன்னோர் அமர்ந்திருக்கின்றாரே பெரியோர்கள், அவர்களை கேட்டா ஏத்தத்தை பத்தி எப்படின்னு தெரியும்.
ஆமா,
ஆமா ஆமா
மேல ரெண்டு ஆளு, கீழே ஒரு ஆளு.
அதுல ஓடன கஷ்டம் என்னன்னு தெரியும்.
ஆமா,
அந்த பயிர் மகசூல் எப்படி விளைந்தது என்று தெரியும்.
தெரியும்.
இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு தெரியுமா ஏத்தத்தை பத்தி?
எங்க வீட்டுல இருந்துக்கிட்டே ரிமோட் அமுக்குறோம். எந்த வீட்டுல பாயுது, எந்த வீட்டுல இருக்குன்னு தெரியல.
பெற்றவருக்கு தான் தெரியுமான் பிள்ளையின் வருத்தம்.
ஆமா ஆமாங்க.
ஆறாகிய பிரபஞ்சத்திலே மானிடர் சின்னத்திலே பிறந்து
ஆ
பிறந்து
மாதர் குல தெய்வங்களாய் விளங்கி வருகின்றாரே மாதர்கள்
ஆ
ஆமா
10 மாதம் 300 நாள் சுமந்து புவியின் கண்ணிலே குழந்தையை ஈன்றெடுக்கின்றார்கள்.
ஆமா
ஆமா,
ஆமா
அந்த குழந்தை பெற்ற வழி பிள்ளை பெற்ற மாதருக்கு தான் தெரியும்.
அவங்களுக்கு தான் தெரியும்.
ஆமா
பிள்ளையை பிறக்க செய்த உதவி செய்த உனக்கு தெரியுமா அதை பத்தி?
நான் என்னத்தை கண்டேன்? நான் 4 நாளைக்கு 10 கத்து கேட்டு வந்தாதான்
இந்த கல்வி இருக்கின்றதே, 4 வேதம் 6 சாஸ்திரம் 11 புராணம் 64 கல்விக்கானம் 96 தத்துவம் 108 ஆகமம்
ஆமா
ஆகமம்
ஆமா,
1008 போதினம்.
போதினா
இது அனைத்தும் முழுதாக யாராலையும் படிக்கவே முடியாது.
முடியாது.
அவரவர் சிற்றறிவுக்கு எட்டியவர்.
ஆமா
ஏதோ
கற்றது கருத்தளவு என்று சொல்லியிருக்கின்றார்.
ஆமா
நிறைய பேர்கள் கையளவு என்று தெரிவித்தார்களே,
கையளவு கையளவு
ஆமா,
அது அனைத்தும் தவறு.
கையளவு
தவறு.
அவரது சிற்றறிவுக்கு எட்டியவாறு எவ்வளவு எட்டுகின்றதோ அவருடைய கருத்தளவு.
ஆமா
அறிவு அறிவு அறிவுதான்.
ஆமாங்க. ஆமா, நாராயணன் என்ன சொல்றான் பாருங்க, மிளகா தூள் போட்டு பன்னிக்கறி வரத்தவனுக்கு தான் தெரியும் அந்த வருத்தம் அப்படின்றாங்க.
இதுதான் உண்மை.
உதவாங்கிறது அவன் அவன் போட்ட தேவட்ட பேர்
அதை போய்
அவன் ஒரு 2 அடி வாங்குறதுமே அவனு நின்றுட்டு வர ஊர 2 அடி வாங்கினதுமே அவன் என்ன சொல்றான் பாரு சாமின்னு வாங்குறதுக்கு தான்
அப்படி கல்வியை உணர்ந்தவர்கள் மட்டும்தான் தெரியும்.
கல்வியின் வருத்தம்.
இது நம்மளை இயற்கை கூட சேர்ந்து வாதாடுகிறது.
அடிக்கல எனக்கு கேட்டு வரான்.
ஆமா ஆமா ஆமா
நம்மளால் ஏமாற்றப்படவில்லை, இந்த ஊரால் ஏமாற்றப்படவில்லை, வந்தவரால் ஏமாற்றப்படவில்லை.
ஆமா, இல்லை.
உள்ளே சக்தி ஏறியவர்கள் பலவித மாற்றை ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமா,
அவன் ஆடினால் விட்டுட்டு போகலாமா?
இல்ல இல்ல இல்லைங்க,
தேசங்கள் தோறும் பாசைகள் வேறு.
வேறு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இது ஆரம்பத்திலே சொல்லி வசனம் கட்டியிருக்கிறார்.
ஆமா
எந்தெந்த ஆசிரியர் எந்த முறையில் பாடத்தை கற்பித்து கொடுத்திருக்கின்றாரோ, எந்தெந்த ஆசிரியர் அவருடைய சிற்றறிவுக்கு எட்டியவாறு பாட்டகத்தை எழுதி வைத்திருக்கின்றார்களோ,
ஆமா,
ஆமா,
ஆமா
அந்தந்த மாணாக்கர் ஆசிரியர் கற்றுக் கொடுத்தபடி வசனம், காவியம், கவி, கருத்து,
ஆமா
நமக்கு நமக்கு சொல்லி கொடுத்த வாத்தியார் தான் பாட முடியும்.
கோச்சகம். இந்த 2 ஆசிரியர்கள் இந்த நாடகத்தை ஏற்றிருக்கின்றார்கள்.
ஆமா
ஆனால் ஏற்றினாலும் பாட்டகம் வெவ்வேறு அல்ல,
ஆமா,
இதுதான்
பாடுபவர் வெவ்வேறாக பாடுகின்றார்.
பாடுகின்றார்.
அதனால
நேரத்துக்கு தகுந்த மாதிரி.
வீரனா எல்லாம் வீரம் இல்லை, சூரனா எல்லாம் சூரம் இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா.
முட்டி போட்டு கர கர கரன்னு சொல்லிட்டு சாட்டையால நாலு அடிச்சுட்டா சூரனா?
அவன்தான்.
அதுக்குதான் கை சிரிக்கிறாங்க.
சிலுக்கு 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 நாலு ஆடு ஆடு போட்டு பொண்ணு குச்சி விட்டு உட்காந்து செஞ்சா பொண்ணு போயிட்டான்.
இவன் என்ன பட்டி அடிக்கிறான்?
நாடகம் என்பது நடிப்பு, இயல் இசை நாடகம் மூன்று சேர்ந்தாதான் இந்த நாடகம் ஆட முடியும்.
ஆமா ஆமா ஆமாங்க.
நேற்று ராத்திரி ஆடினாங்களா ஆர்கெஸ்ட்ரா பாட்டு, இது பூரா டப்பா செட்டிங்.
ஆமா.
எப்படி வேணாலும் அதை நடத்தலாம், எப்படி வேணாலும் நடக்கலாம். அது ஊமை படம்.
ஏங்க அந்த ஆர்கெஸ்ட்ரா இவன் போய் பார்த்துட்டு அவன் பொண்டாட்டிட்டு அந்த மாதிரி பாவாடை கொடுத்து போட்டு ஆட சொல்றாங்க.
ஐயா ஐயா ஏடா ஓட்டா புண்டை
நடிப்பதற்கு வந்தவன் நீ, நாடகத்தை ஆடுவது வந்தவன் நீ.
நீ
வீட்டுல இருக்கவங்க கொண்டாந்து சேக சொல்லி சொல்லி கொடுத்த ஆசிரியர் ஆடுறா உனக்கு.
அந்த மக்களை சொல்றான்.
ஏந்திரா, நம்முடைய குடும்பத்தில் அனைத்து விதமான பிரச்சனை இருக்கலாம்.
ஆமா ஆமா.
இது அடுத்த குடும்பத்தில் இருக்கிறவங்க சொன்னா என்ன நடக்கும் தெரியுமா?
அப்புறம் பேசி
ஏன்டா பயப்படுற, வாயேண்டா.
சீக்கிரமா வாங்க.
வச்சு வைக்கிறவங்களா வச்சு வைக்கலாம்,
உனக்கு ஒரு நைன்ட்டி ஒரு குவார்டர் காசு கிடைக்கும்.
வச்சு வைக்கிறவங்களா வச்சு வைக்கலாம்.
அப்படி இருக்க இந்த சிறு சிறு விளையாட்டுகள் எல்லாம் இந்த நாடக கலைஞரால் அல்லவோ செய்ய முடியும்.
ஆமா ஆமா
தன்னுடைய ஆவியை போக்கல்லவோ இந்த கருத்தை எடுத்துரைக்க முடியும்.
ஆமா.
ஏற்கனவே பழமொழி தெரிவித்திருக்கின்றார்கள், நாட்டை திருத்துபவர்
எப்படிங்க? ஆமா.
நாடகக்காரரால் அந்த நாட்டாமைக்காரரால்
அல்லது அந்த ஊரு நாட்டாமைக்காரரா. ஆனா எந்த ஊர்லயும் இப்ப இருக்கிற நாட்டாம திருத்துவதற்கு வழிவகுப்பதே கிடையாது.
வாங்க தனக்கு ஒரு பஞ்சாயத்தா ஒரு பஞ்சாயத்தா
வீட்டை திருத்துவது என்ன?
நாட்டின் சாணத்தை அல்லது காட்டின் வார்த்தையா
நாட்டை திருத்துவது. போனா போதும், நல்லா.
அப்படி போடு போடு போடு.
அப்படி இருக்க நம்முடைய சிற்றறிவுக்கு எட்டியவாறு நடத்த முன் வந்திருக்கின்றோம்.
ஆமா ஆமா.
ஆனா
பத்து கூட எனக்கு கும்பிட
இங்கே நான் இப்பேற்பட்ட தோற்றத்தோடு வந்திருக்கின்றேன்.
வந்திருக்கிறேனே.
நான் யார், எப்படி பிறந்தவன், எங்கே பிறந்தவன், எங்கே இருந்தவன், எப்படி வளர்ந்தவன், எப்படி சபைக்கு வந்தவன், என்னடா மனம் தெரியாதா?
யாரு? விளக்கமாக தெளிவாக சொன்னா தெரியும்.
ஆகட்டும்.
என் நீலவிழி கண்கள் கொலிக்க கொக்கரித்து நகைத்து சிரித்தேன். அவன் கொக்கரித்து நகைத்து சிரித்தேன். சூராஜி சூரன் வீரன் சூராஜி சூரன் வீரன். மந்தார மலர்களை கொண்டு நல்ல மந்தார மலர்களை கொண்டு மணி வாடப்பட்ட கமகம் மணி வாடப்பட்ட கமகம்.
ஐயனே,
இப்பொழுது விளக்க முடியும் கொண்டாயா?
பாதி தெரிஞ்சது பாதி தெரியல.
என்ன உனக்கு தெரிந்தது?
எனக்கு வீரம் மட்டும்தான் தெரியும்,
இன்னும் வீரன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் ஒண்ணும் புரியலையே.
அது மட்டும்தான்
வீரமுத்தையன் என்று தெரிவித்திருக்கின்றேன்.
ஆமா
தெரியும்
எங்க அப்பா யாரு?
எனக்கு தெரியும்.
காசி மாபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய காசி மன்னனுக்கும் தாயாகிய சீலாவதி அம்மனுக்கும் வெகு நாளாக பிள்ளை இல்லாத காரணத்தினால் கைலாயமே பொற்பிடமாய் அமர்ந்திருக்கிறார்.
ஆமா ஆமா அம்மனுக்கும் ஆமா ஆமா
2019 நேத்திரம் அடைத்த பரம கடவுளை குறித்த அரிதாகிய தவத்தை செய்தார்.
படைத்த ஆமா
அவருடைய தவத்தை கிறங்கி
ஆமா தவத்துக்கு இறங்கி பரமக்கடவுள் வந்தார்.
வந்தாரே பரமக்கடவுளின் பாதத்தை பணிந்து
ஆமா
ஆமா
பரம கடவுளிடத்திலே தவக்கனியை சிறப்பாக பெற்றார்.
ஆமா
பத்தார்
பெற்ற கனியை தன்னுடைய மனைவியாளா இருக்கும் துணைவியான நீலாவதி இடத்திலே கொடுத்து நல்ல நேரத்திலே இருவரும் ஒரு மனதாக, திருமணமும் ஒரு மனமானால் திருமணம் நடக்கும்.
ஆமா கொடுத்து ஆமா ஆமா
கண்டிப்பா
மனம் ஒத்தா எல்லாம் ஒத்துக்கும்.
மனம் ஒத்துக்கணுங்க.
ஆமாங்க.
சாதி மத பேதம் என்பதே கிடையாது.
இல்ல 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 ஒத்துக்கணும்.
கிடையாது.
மனம் இரண்டும் ஒன்னாக வேண்டும்.
ஆமாங்க. அப்படி அப்படி ஒத்துக்கிட்டதுனால தாங்க இவன் பாப்பா பக்கத்து வீட்டு பரியாரி பையன் ஏற்று போட்டான்.
அவன் போனாலும் இவன் சும்மா விட்டானா?
இல்ல
உனக்கு எப்படா தெரியும்? கம்யூனிட்டி.
நான் தான் கூட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சேனாச்சே.
வேற அது ஈத்துரு போன பிறகு எனக்கு தெரியுமா?
ஓ
ஏன் எப்படி உனக்கு பெருமை?
காசு கொடுக்காத சேவிங் பண்ணி விட்ட கம்மியாச்சு.
சேவிங் பண்ணிக்க முடி வெட்டிக்குவ.
ஏன் பின்ன இன்னைக்கு 150 ரூபாய்.
சரி சரி.
ஐயா
உங்கள் குடும்ப விஷயம் போகட்டும். உங்களுடைய குடும்ப விஷயமும் உங்கள் பொறுமை, உங்கள் பெருமை, உங்கள் பூரிப்பு பேசுவதற்கு இங்க கூத்தல்ல.
இல்ல இல்ல
வீரனின் மகிமை எப்படி, இந்த வீரன் பிறந்தது எப்படி,
ஆ ஆ ஆ. எப்படி
எங்க போறோம்?
வீரன் வளர்ந்தது எப்படி,
எப்படி
எங்க இருந்தோம்?
வீரன் பொம்மியை களவாடி சென்றது எப்படி,
எங்க
எப்படி
மதுரைக்கு சென்றது எப்படி,
அங்க
எப்படி?
மாறுகால் மார்க்கையை வாங்கியது எப்படி என்று எதிர்பார்த்து சபையோர் அமர்ந்திருக்கின்றார்கள்.
ஆமா ஆமா ஆமாங்க. ஆட்டம் ஆரம்பிச்சு 9 மணில இருந்தே வீரனை காணோம் வீரனை காணோம் இருக்கிறாங்க.
வீரன் வரும் நேரத்தில் தான் வருவான்.
அப்புறம் எங்க போட்டா வேற?
ஏன் கம்யூனிட்டி அவங்களுக்கு தெரியல.
இருக்கும் இடத்திலே இருப்பவன் வீரன், நினைத்த நேரத்திற்கு வருபவன் வீரன்.
10 மணிக்கு ஒயின் ஷாப்ல போனா வீரன், அந்த வீரன் விடுங்க. 10 மணிக்கு ஒயின் ஷாப்ல போனா அடியில தண்ணி திருவுற வீரனை வாங்கலாம். அவன் தாங்க எல்லாம் எனக்கு சொல்லி கொடுக்குற ஆளு.
வாடாங்க.
ஐயா வீரன்னு ஒரு ஹோட்டல் வந்துருக்கு, அதுல போட்டுக்கிட்டு வீரன்னு இருக்குது.
எனக்கு முந்தி வந்ததா, எனக்கு பிந்தி வந்ததா?
உனக்கு பின்னால் தான் அதை ஊத்திக்கிட்டா அன்னைக்கு போயிட்டு வரணும்.
உனக்கு பின்னி
இப்படிதானே காட்டுற உன் வீரத்தை. அது போனால் போகட்டும்.
போகட்டும்.
அப்பேற்பட்ட தபகனி நீலாவதி அம்மனிடத்திலே கொடுத்து இருமணம் ஒருமணமாகி பூமணம் எடுத்து இந்த புதல்வன் நான் உதித்து
ஆமா கொடுத்து. ஆமா ஆமா ஆ
அந்த நேரத்திலே வெகு நாளாக பிள்ளை இல்லாத காரணத்தினால் பிள்ளை கலியை தீர்ப்பதற்கு உள்ள மகிழ்ச்சியோடு பிறந்தானே இந்த ஆண்மகன்.
ஆமா ஆமா
சின்னவனுக்கு குடும்ப ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய அரண்மனை சாதகர்
ஆமா. ஜாதகர்
அன்னவரை அழைத்து, இவ்வளவு காலமா நமக்கு குழந்தை கிடையாது, இந்த பிள்ளை கிளையை பிறப்பதற்கான வீர தீர பராக்கிரத்தோடு பிறந்திருக்கின்றானே செல்வன்.
அழைத்து ஆமா ஆமா
இவனுடைய பிறந்த நாள் நட்சத்திரம் கணக்கிட்டு கணித்த போது நான் பிறந்தது தாய் வயிற்றிலே இருந்து மாலை போட்டு பிறந்தவன்,
ஆமா ஆமா ஆமா. மாலை போட்டு பிறந்தார்,
மற்றும் கொடியை சுத்தி பிறந்தவன்.
கொடி சுத்தி பிறந்தார்.
இதுக்கெல்லாம்
நஞ்சு கொடியானது உள்ளே விளையாடும் போது ஏறு மாறலாக விதி விதித்தால் சுத்துபவன்.
ஆமா ஆமா.
நமக்கெல்லாம் இப்போ
உண்மையிலே நான் ஜனினமாக சனித்தவன், அப்படி பிறந்தவன் தான் நான். இப்ப வேடத்திலும் அப்படி பிறந்தவன் தான் நான்.
சத்தியமா கண்டிப்பா
அப்படி இருக்கின்றபடினா
உண்மையிலே சோசின்னு சொன்னாலும்
இன்னமும் தாய் மாமன் என் முன்னாடி நின்று பேச மாட்டார்.
என் குரு என்
மாலை போட்டு பிறந்தான் மாமனுக்கு ஆகாது மட்டும் கிடையாது, மனைக்கே ஆகாது.
ஆகாது ஆகாதுங்க.
அப்படி என்று குடும்ப சோதரரை எடுத்து நாள் நட்சத்திரம் கணக்கிட்டு பார்த்த போது கொடி சுத்திய குழந்தை இந்த குலத்திற்கு கோத்திரத்துக்கு ஆகாது.
ஆமா. ஆமா. ஆமா.
தங்க தாம்பாளத்திலே வைத்து இந்த குழந்தையை இதே நேரத்திலே கானகத்திலே சென்று விட்டு வாருங்கள்.
வைத்து ஆமா.
அப்படி என்று அரண்மனை சோதிடர் உரைக்க அவருடைய வார்த்தையை கேட்டு
ஆமா. ஆமா. ஆரண்யமான கானகத்தில் கொண்டு வைத்து விட்டார்.
அடர்ந்த நிழல் கொடுக்கும் மரமாய் வரக்கூடிய வீர மரத்தடியிலே விட அந்த நேரத்திலே ஆதிசேஷன் என்னும் நாகமாகப்பட்டவர் வெயில் அடிக்காமல் நிழலோட குளிர்ச்சியோடு
வீரமரத்தடியில் விட ஆமா.
ஆமா
எனக்கு குடைபிடித்தல்லவோ அமர்ந்திருந்தார்.
ஓ, ஐந்து தலை நாகம் கொடை பிடிக்குது.
ஆரண்யமாகிய கானகத்திலே காட்டு விலங்கு கொடி விஷம்
ஆமா.
ஆமா ஆமா
அடித்துக் கொண்டு விடும்.
ஆமா.
அப்பேற்பட்ட கரடி புலி சிங்கம் எல்லாம் எனக்கு காவல் காத்துக் கொண்டிருந்தது.
இருந்தது.
அந்த நேரத்திலே போர் நாள் தினத்தில் அதோ இருக்கின்றது
ஆமா. ஆமா.
ஆதிபட்சன் நான் மனைவி சிங்காரி அலங்காரி என்று சொல்லக்கூடிய
ஆமா. ஆமா.
ஆமா
அக்கா தங்கை 6 7 பேர்கள்.
ஆமா.
அதிலே சிங்காரியானவள் ஆபாரம் பட்ட விட்டுவதற்காக அந்த அரண்யமாகிய கானகத்திற்கெல்லாம் வந்தார்.
ஆமா. ஆமா. ஆமா.
அந்த நேரத்திலே குழந்தையாக இருந்தான் தங்க தாம்பாளத்திலே பசியோடு
ஆமா. ஆமா. தங்க தாம்பாளத்தில் இருந்த குழந்தையாகப்பட்டது பசியான நேரத்தில் குவா குவா என கத்துகிறது.
ஆ
நான் கதறி எழுத போது
ஆ
ஆமா.
சிங்காரியானவர் பட்டை வெட்டுவதை விட்டு போட்டு நமக்கும் வெகு நாளாக குழந்தை கிடையாது, ஏதோ குழந்தை சத்தம் அடர்ந்த கானகத்திலே கேட்கின்றது,
ஆமா. ஆமா. ஆமா.
ஆ
யார் என்று பார்க்க வேண்டும் என்று நான் கத்தும் இடத்திற்கு அருகாமையிலே ஓடி வந்து
ஆமா.
ஆமா
குழந்தையை ஆவலோடு தூக்கி மார்போடு மார்பணைத்தார்.
ஆமா.
அந்த நேரத்திலே சிங்காரியின் கொங்கை, கொங்கை என்றால் ஸ்தனம், அதுவும் புரியவில்லை என்றால் இரண்டு மார்புகள், அதிலே பால்.
ஆமா. தனம். மார்புகள். பாரா, குழந்தை இல்லாதவ குழந்தை பேக்காதவ ஐயாவை தூக்கி அணைச்ச உடனே பால் சுரந்து விட்டது.
அந்த நேரத்திலே சிங்காரி கொங்கை ஸ்தலத்திலே இருந்து பாலை எறிந்து வீர பராக்கிரத்தோடு அவருடைய அரண்மனையிலே சென்று 5 வயதிலே வளர்ந்தவர்.
ஆமா. அருந்தி
ஆ
வளர்ந்தவர்.
பிறந்தது காசிமாபுரி பட்டணம்.
ஆமா.
பட்டணமோ
காசி மகாராஜனுக்கும் நீலாவதிக்கும் குழந்தையாக பிறந்து
ரெண்டு
பிறந்து ஆமா.
கானகத்திலே தவழ்ந்து சிங்காரியால் எடுக்கப்பட்டு அவருடைய ஸ்தலத்திலே மார்பறிந்து அரண்மனையிலே வளர்ந்தவன் நான்.
ஆமா. ஆ.
அதோடு மட்டும் கிடையாது, அப்படி நான் வளர்ந்தேனே வீரத்தீர பராக்கிரத்தோடு வீர மரத்தின் அடியிலே இருந்தபடினால் எனக்கு வீரன் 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 என்று பேர் நாமத்தை சூட்டியிருக்கின்றார்.
ஆமா. ஆமா. வீரன் என்று பெயரை வைத்தார்.
ஓ வீரன் வீரன் வீரன்
வீரன்.
அவங்களுடைய குல தெய்வம் மதுரை வீரன்.
ஆமா.
இப்ப குழந்தையாக இருக்க போது வீரனாக இருந்து
ஆமா.
பெருவீரன்.
மதுரையிலே சென்று கொள்ளை களவு என்று சொல்லக்கூடிய திருட்டை ஒழித்து மதுரை காவல்காரனாக அமர்ந்து சொர்க்கநாத மீனாட்சி அம்மனுடைய அருளினால் மார்கால் மார்கழி எழுந்து மீண்டும் உயிர் பெற்ற பிறகு இவன் மதுரை வீரன் என்ற பெயர் நாமம்.
ஒழித்து ஆமா. ஆமா. ஆமா.
அப்படி இருக்கின்றபடினா இந்த வீரன் 5 வயதுக்கு பிறகு பாடகசாலையிலே சென்று என்ன பாடத்தை நீ கற்றுக்கொள்வாய்?
நாயனா ஆனா அவாட்டா போவன்.
ஆனா அவன் ஐயனா ஐயனா ஊனா ஊனா ஏனா ஏனா.
இப்படிதான் படிச்ச நீ. 4 வேதத்தையும் கற்றுக்கொண்ட பிறகு வில்பயிற்சி என்று சொல்லக்கூடிய 32 ஆயுத பயிற்சியை கற்றுக்கொண்டவன் இந்த வீரன்.
ஆமா. கற்றுக்கொண்டவர்
இந்த பருவத்திலே பாடகசாலை சென்று,
ஆமா.
ஏய் என்னடா என்ன கீய பார்த்து நட்டு நட்டு
அவன் என்னன்னா உடம்பு குளிர் விட்டு போச்சு, பனியில குளிருது, அவனுக்கு ஒரே நடுக்குது, சூடு ஏத்தனா மட்டும்தான் உரைக்கும்.
ஓ போனால் போகட்டும். அப்படி உதித்தவன் நான்.
ஆஹா.
அப்படி உதித்து 32 விதமான ஆயுத பயிற்சியில்.